World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்காக நம்ம ஒவ்வொரு மாதமும் இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். மேலும் இது வரைக்கும் நம்மள்கிட்ட படிக்காத புதிய மாணவர்களும் இந்த வகுப்பில் கலந்துக்கிறாங்க. இந்த வகுப்பு வந்து ஒரு விழிப்புணர்வை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி வகுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இலவச வகுப்பு ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை என்று நம்ம நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மே மாதம் நம்ம பொதுமக்களுக்காக எந்த தலைப்பில் இலவச வகுப்பு பண்ண போகிறோம்னா, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு எளிய தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிறத படிக்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேர வகுப்பு. அந்த மூன்று மணி நேர வகுப்பில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் எப்படி எளிமையாக தாந்திரிக பரிகாரங்கள் எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தை எப்படி பலப்படுத்திக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அதில் சொல்லிக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நட்சத்திரம் பாசிட்டிவாக இருக்கும், ஒரு நட்சத்திரம் நெகட்டிவாக இருக்கும். சம் சம் நட்சத்திரங்கள் நமக்கு பகையாக வரும், சம் நட்சத்திரங்கள் வந்து நமக்கு சாதகமாக வரும், தெய்வ அனுகூலமாக வரும். அதுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து முற்றிலும் மாறுபட்ட வகுப்பாக இருக்கும், ரொம்ப ஒரு எளிமையான வகுப்பாகவும் இருக்கும். ஸோ அந்த வகுப்பு தான் வந்து நம்ம இந்த கிளாஸில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அந்த வகுப்பில் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேனோ அதை பற்றிய சில டிப்ஸை நான் இந்த வீடியோவில் ஒரு ப்ரோமோ வீடியோ மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு டீப்பாக இந்த வகுப்பு வந்து இருக்க போகுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. விசாகம் தான் அவங்களுடைய நட்சத்திரமாக இருக்குது. ஸோ இது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறக்கும்போது அவங்க என்ன பண்ணணுன்னா, அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுனா அவங்களுக்கு செல்ஃப் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். ஒரு ஒரு ஜாதகருக்கு சுய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா ஜென்ம நட்சத்திரம் தான். ஜென்ம நட்சத்திரம் வந்து மனக்குழப்பம், மனவேதனை, டென்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாலும் சுய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் தான். அப்போ விசாகத்தில் யாராவது பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடிக்கடி உங்களுடைய வீட்டில் உங்களுடைய கதவு நிலவுகால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தோரண வாயில் கட்டி விடணும். தோரண வாயில், தோரணம்னு சொல்லுவாங்க. அந்த தோரணத்தை வந்து கட்டி விடுங்க. மாவிலையில் கட்டி தொங்க விடலாம், அல்லது வேப்பிலையில் கட்டி தொங்க விடலாம், எதில் வேணாலும் கட்டி தொங்க விடுங்க. அந்த தோரணம் அப்படிங்கிறது உங்களோட நிலவுகாலில் இருக்கணும். அப்படி இருந்தால் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட கேபினுக்கு வெளியில் அந்த தோரணத்தை கட்டி விடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தன்னோட சுய பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணிக்கணும்னு தனியாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் சொல்லுவேன். அந்த அதில் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்து ஃபேவராக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரம் ஃபேவராக இருக்கும். அந்த ஃபேவராக இருக்கிற நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரிலாம் நம்ம பரிகாரங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு மக நட்சத்திரம் வந்து ஃபேவர். இப்போ வந்து அஸ்வினியில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க. அஸ்வினியில் பிறக்கிறவங்களுக்கு மகம் வந்து நெகட்டிவ். இதே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, அவங்களுக்கு மகம் வந்து ஃபேவர். ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு மக நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக வரும். இதே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு மகம் வந்து கர்ம நட்சத்திரமாக வரும், பத்தாவது நட்சத்திரமாக வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மக நட்சத்திரம் அஸ்வினிக்கு பத்தாவது நட்சத்திரமாக வருது. இதே வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலமாக வரும், தெய்வ அனுகூல நட்சத்திரமாக வரும். அப்போ இவங்க என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கணும்? அப்போ ஒரு நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு பாசிட்டிவாக வருது, ஒருத்தங்களுக்கு நெகட்டிவாக வருது. அப்போ இவங்க என்ன பண்ணணும்? ஸோ கர்ம நட்சத்திரம் அப்படின்னா சில கண்டங்களையும் சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். இதே வந்து இது தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ தெய்வ அனுகூலம் வரதுக்காக ஒரு பரிகாரம் பண்ணணும். கர்ம நட்சத்திரனால கர்ம பரிகாரம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும். அப்போ டிஃப்ரெண்ட்டாக அதுக்கான பரிகாரங்கள் பண்ணிக்கும் போது நமக்கு பெட்டராக இருக்கும். அதை தாந்திரிக முறையில் எப்படி பண்ணலாம்? அதுக்கு என்ன பண்ணணும்னா, மகம் அப்படின்னா எலி, மகம் அப்படின்னா என்ன? எலி. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பத்தாவது நட்சத்திரமாக மகம் வரனால நீங்கள் எலி கூண்டு வச்சு எலி சாகிற மாதிரி, நீங்கள் எலி கூண்டு வச்சு எலி சாகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வீட்டில் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எலி கூண்டு வச்சுருப்பாங்க. எலி சாகிற மாதிரியே வந்து இப்போ ஏதாவது ஒரு தேங்காய் போய் சாப்பிடும்போது எலி படுற மாதிரி படும். ஸோ அந்த மாதிரி எலி செத்து போயிடும். அதுக்கப்புறம் டிஸ்போஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு சாகுதல் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு உயிர் போகக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பை அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பரிகாரமாக அதை பண்ணிக்கலாம். எலி கூண்டில் எலி வந்து செத்து போகிற மாதிரி ஒரு அமைப்பை பண்ணுறது. இதே அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்னா எலி சாகிற மாதிரி கூண்டு வைக் வைக்கணும். ஆனால் எலி சாகக்கூடாது. எலியை வந்து கூண்டில் வந்து மாட்டியிருக்கிற எலி, இப்போ வீட்டில் வந்து கூண்டில் வந்து எலி மாட்டிருச்சு, ஆனால் எலி செத்து போகலை அப்படின்னா அந்த கூண்டுலேருந்து எலியை ரிலீஸ் பண்ணி விட்டுறணும். அதான் அதுக்கான பரிகாரம். கூண்டுலேருந்து எலியை ரிலீஸ் பண்ணி விட்டுறணும். அப்படி நீங்கள் அடிக்கடி எலியை வந்து சாகடிக்காமல் கூண்டில் பிடிச்சி எங்கேயாவது வெளியில் போய் ஃப்ரீடமாக, உங்கள் வீட்டில் இல்லாமல் வெளியில் போய் ஃப்ரீடமாக இருக்கட்டும்னு சொல்லி ரிலீஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிக அளவில் கிடச்சிரும். அதே வந்து இதே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மக நட்சத்திரம் கரும நட்சத்திரமாக வரனால எலியை வந்து அதை வந்து சாகடிக்கிற மாதிரியே ஒரு அமைப்புள்ள ஒரு கூண்டை வச்சு பிடிக்கணும். ஸோ இதில் வந்து இதான் டிஃப்ரென்ஸ். அப்போ நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது, அதை வந்து சாகடிக்கக்கூடாது. அப்படி பண்ணினோம்னா நமக்கு அந்த நட்சத்திரம் வேலை செய்யாது. இப்படி தான் அந்த தாந்திரிக பரிகாரத்தில் எடுக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நம்ம பரிகாரங்களை பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் வித்தியாசமான பரிகாரங்கள் இருக்குது. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு நட்சத்திரம் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க பரணி வந்து அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க. பரணி வந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அனுஷ நட்சத்திரம், அவங்களுக்கு வந்து அனுஷ நட்சத்திரம் வந்து பகையாக வரும். பரணி வந்து ஜென்ம நட்சத்திரமாக அவங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் வந்து எப்படி இருக்கும்னா பகையாக வரும். அனுஷ நட்சத்திரத்துடைய இருப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட். அனுஷ நட்சத்திரத்தோட இருப்பிடம் என்ன? டாய்லெட். அப்போ பரணியில் பிறந்தவங்க அனுஷ நட்சத்திரம் பகையாக வரனால டாய்லெட் போகாமல் இருக்க முடியாது. டாய்லெட் போய் தான் ஆகணும். அந்த இருப்பிடத்துக்கு நம்மளால் போகாமல் இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணுன்னா அந்த டாய்லெட் வந்து நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டாவோ அல்லது வந்து இந்தியன் டாய்லெட்டோ யூஸ் பண்ணுறீங்கன்னா அது சுத்தபத்தமாகவும் இல்லை ப்ராப்பராக இருக்காமல் லைட்டாக உடஞ்சிருக்கணும். லைட்டாக எங்கேயாவது உடஞ்சிருக்கணும். அப்படி உடஞ்சிருந்தால் அந்த உடஞ்ச டாய்லெட், அந்த ஃபேஷன் பேஷன்னு சொல்லுவாங்க, டாய்லெட் பேஷன்னு சொல்லுவாங்க. அந்த பேஷனில் நீங்கள் டாய்லெட் போகிறீங்கன்னா அது ப்ராப்பராக இல்லாமல் உடைந்திருக்க வேண்டும். அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க உடைந்த உடைந்திருக்கிற உடைந்து உடைந்த டாய்லெட்டில் போகணும். இதான் அதுக்கு பரிகாரம். புரியுதுங்களா? இப்படி நாம் இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். இப்போ இதே வந்து கேட்டை நட்சத்திரக்காரங்களை எடுத்துக்குவோம். கேட்டை நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்னா கேட்டைக்கு கேட்டைக்கு வந்து அனுஷம் வந்து பாசிட்டிவாக இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரும்.
கேட்டைக்கு அனுஷம் இருபத்தி ஏழு வணங்கும் நிலை நட்சத்திரம். அப்போ என்ன பண்ணணும், அவங்க டாய்லெட் வந்து எங்கேயுமே உடஞ்சிடக்கூடாது. டாய்லெட் உடையாமல் நல்லா திருத்தமாக இருக்க டாய்லெட்டாக இருக்கணும். டாய்லெட் உடஞ்சிருச்சுன்னா அவங்க எவ்வளோ செலவானாலும் உடனே மாற்றிடணும். மாற்றி நல்ல குவாலிட்டியான நல்ல எக்ஸ்பென்சிவாக இருக்கிற டாய்லெட்டை தான் அவங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க டாய்லெட்டை ப்ராப்பராக பார்த்துக்கிறது, ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வைக்கிறது, சுத்தபத்தமாக வச்சு அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணாங்கன்னா அனுஷம் சூப்பராக இயங்கும். அப்போ அவங்களுக்கு இந்த வணங்கும் நிலை அப்படிங்கிற தன்மை வரும். ஆனால் பரணியில் பிறந்தவங்களுக்கு அனுஷம் தான் பகையாக வரனால உடைஞ்ச டாய்லெட்டை யூஸ் பண்ணாங்கன்னா அந்த நட்சத்திரத்துடைய தோஷம் இதுலேயே போயிடும், நெகட்டிவாக எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த பரணியில் பிறந்து அனுஷத்தில் கிரகம் இருந்தாலும் இவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கேட்டையில் பிறந்து அனுஷத்தில் கிரகம் இருந்தால் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த கிரகம் வந்து வேலை செய்யும். ஸோ இப்படி தாந்திரிக ரீதியாக வித்தியாசமான பரிகாரங்களை உங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ரைட். அடுத்தது வந்து அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அடுத்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உணவுப் பொருள் சார்ந்த சில விஷயங்களை வந்து நம்ம இதில் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ ஒருத்தவங்க வந்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து சதயம். இப்போ இந்த சதய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது இப்போ பர்டிகுலராக ஒரு இன்னொரு நட்சத்திரத்தை எக்ஸாம்பிள் எடுப்போம். ஒருத்தவங்க வந்து சதயம் வந்து ஜென்ம நட்சத்திரமாக பிறந்திருக்காங்க. அப்போ அந்த சதய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக பிறந்திருக்கும் போது அந்த சதய நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்திலிருந்து ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் எடுத்துப்போம். சதய நட்சத்திரத்துலேருந்து பூரட்டாதி வந்து இரண்டாவது நட்சத்திரம், செகண்ட் ஸ்டார். இதே உத்திரட்டாதி பார்த்திங்கன்னா மூணாவது ஸ்டாராக வரும், மூணாவது ஸ்டாராக வரும். அப்போ சதயத்துக்கு பூரட்டாதி இரண்டாவது நட்சத்திரம் வருமானத்தை கொடுக்குற நட்சத்திரம், உத்திரட்டாதி மூன்றாவது நட்சத்திரம் விபத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ இங்கே உணவு ரீதியாக என்ன செய்யணும் அப்படின்னா, பூரட்டாதி அதோட உணவு வந்து மாம்பழம் அல்லது இப்போ ஸ்லைஸ் வருது பார்த்தீங்களா, இது மாம்பழத்தால் வர ஜூஸ். உத்திரட்டாதி பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம்.
உத்திரட்டாதி வந்து என்ன சொல்லுவோம்? அன்னாசி பழம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த விஷயத்தை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா உங்களுக்கு பூரட்டாதி பாசிட்டிவாக வந்தால் நீங்கள் மாம்பழம் நிறையா சாப்பிட்ணும், மாம்பழத்தால் செய்யப்பட்ட ஜூஸ் நிறையா குடிக்கணும். இதை எக்காரணத்தை கொண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு யோகமாக வரக்கூடிய நட்சத்திரத்துடைய உணவை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இதே வந்து இப்போ உத்திரட்டாதி விபத்து தாரையாக வருது, அப்போ அன்னாசி பழத்தை வேஸ்ட் பண்ணணும். அன்னாசி பழத்தை வேஸ்ட் பண்ணணும். அன்னாசி பழ ஜூஸ் வாங்கி நீங்கள் குடிக்காமல் ஊற்றிடலாம். அல்லது அன்னாசி பழத்தை வெட்டி தூக்கி போடணும். அன்னாசி பழத்தை வெட்டி தூக்கி போடலாம். அல்லது அன்னாசி பழ ஜூஸை யாருக்காவது தானம் பண்ணிடலாம். அப்போ ஒத்து வரக்கூடிய உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒத்து வராத நட்சத்திரத்துடைய உணவை வேஸ்ட் பண்ணணும், வேறு யாருக்காவது தானமாகவும் கொடுத்துடணும். இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். புரியுதுங்களா? இப்படி நிறையா மெத்தடில் தாந்திரிக பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சுய பாதுகாப்பு கொடுக்குற பரிகாரம் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஃபேவராக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கணும், அன்ஃபேவராக இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ்க்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து மே மாதம் முதல் வாரம், மே மாதம் முதல் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க போகுது. ஸோ அது என்றைக்கு ந என்ன டைமில் நடக்க போகுதுன்னா, காலையில் ten A M to one P M சனிக்கிழமை அன்னைக்கு த்ரீ ஹவர்ஸ் நடக்க போகுது. இது எந்த கட்டணமும் இல்லை, இலவச வகுப்பு. இந்த வகுப்புக்கு வகுப்பில் யாரெல்லாம் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாரும் என்னுடைய காண்டாக்ட் நம்பரு கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு. அந்த காண்டாக்ட் நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். So nine five double six eight three seven two three four இதான் என்னுடைய நம்பர். இந்த நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாஸுக்கு முன்னாடி நாள் லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. அதில் தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கான விஷயங்களை கற்றுக்கலாம். புரியுதுங்களா? Okay, right. So இந்த மாதிரி நிறைய சேவைகள் நம்மளுடைய சஷ்டிக் சாஸ்திரா மூலியமாகவும் ஆன்லைன் அஸ்ட்ரோட்டியோடு இணைந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை உலகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தினுமே நம்பிக்கை கொண்ட அனைத்து தமிழர்களும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் எடுக்க போகிறோம். அதை பற்றி ப்ரோமோ வீடியோஸ் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் இலவச ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை.
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு எளிய தாந்திரீக பரிகாரங்கள்.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நிகழ்ச்சி நடைபெறும் நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணி வரை.
முன்பதிவு அவசியம். கால் செய்யாமல் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் செய்யவும்.
வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.